ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
இன்றைய பாசுரத்திலேருந்து 3 பாசுரம் தாயாரை எழுப்புற மாதிரி அமைந்துள்ளது. பகவான் இந்த உலகத்தை படைத்து சிருஷ்டி பண்ணி கொண்டிருக்காரு. அது நல்லா நடைபெறத்துக்காக சக்தி வடிவமான தாயாரும் உறுதுணையா இருக்காங்க.
அவங்க தான் அவித்யா மாயை வித்யா மாயை ஸ்வரூபமா இருக்காங்க. அவித்யா மாயை இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த உலகத்துல மயக்கம்லாம் வருது. பகவான் யாருன்னு நம்ம கேட்டா தான், பகவானை பார்க்கணும்னு சொன்னா தான் அவர் நமக்கு வெளிப்பட்டு வராரு. அப்போ அந்த அவித்யா மாயை நம்மள்ட்ட வராம இருக்கணும்னா அவங்கள பிரார்த்தனை பண்ணணும். அப்பதான் அவங்க வழி விட்டு பகவான் கிட்டக்க நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அப்படின்றதுனால அம்பாள் தாயார் புருஷாக்கார பூதையா இருக்கிறதுனால நம்ம அம்மா கிட்டக்க கேட்டோம்னா அது அப்பா கிட்டக்க சொல்லி நம்மள அப்பா கிட்டக்க கூட்டிட்டு போவாங்கன்றதுனால ஆண்டாளம்மா இப்போ தாயாரை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, இன்னிசை கருவி அல்லாது இன்னிசையை உண்டு பண்ண முடியாது. அதுபோல் சக்தியின் துணை கொண்டு அல்லாது பிரம்மத்தை அறிந்து கொள்ள முடியாது. அதே விதத்தில் பிரம்மத்திற்கு அந்நியமாக சக்தி இருக்க முடியாது. பிரம்மமும் சக்தியும் எப்போதும் சேர்ந்தே தான் இருக்கும்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த சக்தி வடிவமா இருக்கிற தாயார ஆண்டாள் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அனுமதி பெற்றுதான் நம்ம பகவான்கிட்ட போக முடியுன்றதுனால இதை செய்யறாங்க. ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணமா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரோட வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை அவங்க ராக்கால் மகாராஜ் பிரம்மான்ஜி மகாராஜ் கிட்டக்க கேட்க சொல்றாங்க, ஏன் நம்ம எல்லா வழிபாட்டின் முதல்லையும் சக்தி வழிபாடை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரம்மானந்தஜி மகாராஜ் சொல்றாரு, நம்ம ஏன் சக்தி வழிபாடு பண்றோம் அப்படின்னா அவங்க கையில தான் சாவி இருக்கு, அவங்க கதவை திறந்து விட்டா தான் நம்ம பரபிரம்மத்து கூட உரையாட முடியும், அவங்க கூட நம்ம போய் பேச முடியும், அவரை நம்ம பார்க்க முடியும். அதனால சாவி இருக்கிறதே சக்தி கிட்டக்க தான், அதனால கண்டிப்பா சக்தி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆண்டாலும் பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சக்தி வழிபாடு பண்ணி அவித்யா மாயையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துறாதம்மா, உலக மயக்கம்லாம் வேண்டாம், பகவான் தான் வேணும், அதுக்கு நீ அனுமதி கொடு, நீ அருள் பண்ணு அப்படின்னு கேட்டுட்டு இந்த பாசுரத்தை சொல்றாங்க. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா,
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 18.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்
அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்துல வந்து சக்தி வடிவத்தை நப்பின்னை நங்கையை வச்சு ஆண்டாள் சொல்றாங்க. நப்பின்னை நங்கை வந்து யசோதையோட தம்பி பொண்ணு, அவங்க வந்து கண்ணனோட மனைவியா இருந்தாங்க. அதனால அவங்கள கும்பிட்டுட்டு போற மாதிரி ஆண்டாள் பாசுரம் அமைச்சிருக்காங்க. முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படின்னு சொல்லி. உந்து மதகளிற்றன் அப்படின்னா யானையோட மஸ்தகத்திலேருந்து நெத்திலேருந்து மத ஜலம் உருவாகுமா. அந்த மத ஜலத்தை பருகிறதுக்கு வண்டுகள்லாம் சேர்ந்து வந்துருமா. அந்த மலர்கள் எல்லாம் விட்டுட்டு வண்டுகள்லாம் யானை கிட்டக்கே சுத்தி சுத்தி வருமா. அந்த அளவுக்கு அந்த மத ஜலம் பெருகுமா. அப்படி பல யானைகளை வைத்திருக்கிற நந்தகோபர் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இதோட உள் அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, பகவானை பத்தி சிந்திக்கக்கூடிய எல்லாருமே அந்த மதுர பாவம் வெளிப்பட்டு பகவான் வண்டு மாதிரி வந்து அவங்கள சுத்தி சுத்தி வராரு அப்படின்னா பகவான் எங்க இருக்காரு? நந்தகோபர் வீட்டுல தானே. அப்ப பகவானை பத்தி நினைக்கிறவங்க எல்லாருமே யானை மாதிரி பெரிய அளவுக்கு பக்தி செய்யற எல்லாருமே நந்தகோபர் வீட்டுலதான் இருக்காங்களாம், நந்தகோபர் கிட்டக்க தான் இருக்காங்களாம். ஏன்னா அப்பதானே பகவான் சுத்தி சுத்தி வர முடியும் அவங்கள. அதனால அப்படிப்பட்ட உந்து மத களிற்றனை வச்சிருக்க கூடியவங்க, எல்லா பக்தி செய்யறவங்க, எல்லா முனிவர்கள், யோகிகள், பக்தர்கள் எல்லாரும் அவர் வீட்டுலதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சொல்றாங்க. ஓடாத தோல்வலியன். அவரு பகவானுக்கு எதிரிங்க அப்படின்னா, பகவானை பிடிக்கல அப்படின்னா அவங்களெல்லாம் எதிரியா நினைச்சு பின்வாங்கி போகாம அவங்களோட சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு ரொம்ப வீரம் பொருந்தியவரா நந்தகோபர். அப்படிப்பட்ட வீரர்களை நிறைய பேர் வச்சிருக்காரா அவரு. ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வீரம் பொருந்தியவரா. வேண்டாததெல்லாம் அழிச்சிட்டு பகவான் வேணும்னு சொல்றவங்களை மட்டும் வச்சுக்க கூடிய அளவு பெருமை வாய்ந்தவரா நந்தகோபர். அப்படிப்பட்ட நந்தகோபரின் மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு நப்பின்னை நங்கைய ஆண்டாள் அறிமுகப்படுத்துறாங்களாம். அப்படிதான் அவங்கள சொல்லி வழுத்துறாங்களாம், கும்பிடுறாங்களாம். ஏன் ஆண்டாள் வந்து நந்தகோபரை சொல்லிட்டு நப்பின்னை நங்கைய சொல்றாங்க அப்படின்னா, நப்பின்னை நங்கைக்கு அவங்க மாமனார் பத்தி சொன்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால அவங்க மாமனார் நந்தகோபரோட மருமகளாச்சே நீனு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்றாங்க. மேலும் நந்தகோபன் மருமகளேன்னு சொன்னோன்ன நப்பின்னை நங்கை பேசவே இல்லையாம். ஏன்னா கண்ணன் பிறந்ததுல இருந்து அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்களாம் நம்ம நந்தகோபரோட மருமகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நப்பின்னை நினைச்சுக்கிட்டாங்களாம் யாரோ ஒரு பொண்ணை சொல்றாங்க போல இருக்குன்னு. அதனால ஆண்டாள் உடனே சொல்றாங்க மருமகளேன்னு சொன்ன அப்புறம் நப்பின்னை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் நப்பின்னைக்கு தெரிஞ்சுதான், ஓ இவங்க நம்மளதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னை கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய்ன்னு எழுதுறாங்க. கந்தம் கமழும் குழலி அப்படின்னா அவங்க முடி வந்து ரொம்ப வாசனையா கந்தம் கமழ இருக்குதான். மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நான் முடியும்னு ஆண்டாள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்போ இங்க கந்தம் கமழுது அப்படின்னா வாசனை வருது அப்படின்னா பொதுவாவே நாமம் சொல்றவங்க எல்லார்கிட்டக்கையும் வாசனையான கூந்தல் இருக்கும்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனாலும் இங்க ஸ்பெஷலா கந்தம் கமலும் குழலி அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க அப்படின்னா பகவான் உன் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ மலர்கள்லாம் சூட்டி இருக்க, நாங்க தான் பகவான் வரணுன்றதுக்காக மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும்னு நாங்க இன்னும் இருக்கோம், நீ மலர்லாம் வச்சிருக்க கந்தம் வருது அப்படின்னா பகவான் உன் கூட தான் இருக்கான், அதனால தயவு செஞ்சு உன்னோட வாசல் கதவை திறந்து பகவானோட தரிசனத்தை எங்களுக்கு கொடு, பகவான் அருள் பண்றதுக்கு நீ அருள் பண்ணுன்றதுக்காகவே கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் அப்படின்னு எழுதுறாங்க. மேலும் அவங்க கையில தானே சாவி இருக்கு, அவங்க திறந்து விட்டா தானே பகவானை நம்ம பார்க்க முடியும். swami vivekananda சொல்றாரு, இறைவன் எல்லோருடைய தலைகளையும் வெட்டி எறிவாராகுக, எல்லோரும் மாயையிலிருந்து விடுபடுபவர்கள் ஆகுக, இதுவே என் தொடர்ந்த பிரார்த்தனை. அமைதியும் தூய்மையும் கொண்ட ஆன்மீகத்தில் இரவும் பகலும் அமிழ்ந்து வாழ முயலுங்கள். எது பயனற்ற மாயாஜாலமோ அதன் நிழல் கூட உங்கள் மீது படிய வேண்டாம், உங்கள் காலின் கட்டை விரல் கூட அதன் மீது படிய வேண்டாம் அப்படின்னு சுவாமிஜி சொல்றார். சுவாமிஜியோட தொடர்ந்த பிரார்த்தனையே நம்ம மாயையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா ஆண்டாள் கேட்காமலா இருப்பாங்க. அதனால எங்களை இந்த பயனற்ற மாயாஜாலத்திலேருந்து எங்களை விடுவிச்சிரம்மா, உன்னோட அருளை பூரணமா கொடு, நாங்க பகவான்கிட்ட போகணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்கறதுக்காக கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் அப்படின்னு சொல்லி. அப்புறம் மேலும் சொல்றாங்க, இது பொழுது விடிஞ்சிருச்சுமா, காலையில ஆயிடுச்சு, அதனால நீங்க வந்து வாசல் கதவை திறந்து எங்களுக்கு பகவானோட தரிசனத்தை கொடு அப்படின்றதுக்காக வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் அப்படின்னு. பாருமா, கோழிலாம் கூவ ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருமே அவரோட பேரை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பக்தர்கள்லாம், அதுவும் பெண்கள், அதனால கோழி, நாங்க எல்லாருமே வந்துட்டு பகவானோட பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்னு காலையில பொழுது விடிஞ்சிருச்சுன்றதுக்கு இது ஒரு அடையாளமா இருக்கு, அதனால நீ கடையை திறவாய், உன்னோட வாசல் கதவை திற அம்மா மேலும் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பாருமா, உன்னோட வீட்டு பந்தல் மேல பல தடவை குயில்கள் கூவிட்டே இருக்குது அப்படின்னா பக்தர்களாகிய நாங்கள் கதறோம், நீ வந்து கதவை தொற, உன்கிட்டக்க நாங்க வேண்டுறோம், உன்கிட்டக்க நாங்க பிரார்த்தனை பண்றோம், நீ கதவை திறந்து எங்களுக்கு பகவானை காட்டணும்னு சொல்லிட்டு கூவினக்கான் அழுது அழுது உன்கிட்ட நாங்க கேட்கிறோம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஆதிசக்தி ஆகிய மகாமாயை வழுத்தாது ஜீவர்கள் நலன் ஒன்றையுமே பெற முடியாது. அவதார புருஷர்களே ஆதிசக்தியை போற்றி உலகின் தாங்கள் சாதிக்க வேண்டிய செயலுக்கு ஏற்ற ஆற்றல்களை பெறுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, எவ்வளோ பெரிய யோகியா இருந்தாலும் உன்கிட்ட கேட்காம பகவான்கிட்ட போக முடியுமா என்ன? அதனால தான் உன்னை வழுத்தி உன்னை ஆராதனை பண்றதுக்காகவே பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பல தடவை கூவுறோம் பாருமா. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, எந்த கையால அவங்க திறக்க போறாங்களோ அந்த கைக்கு ஒரு பெருமை சொல்லணும்ல, அதனால பந்தார் விரலி. பூப்பந்து எப்படி மென்மையா இருக்குமோ அந்த மாதிரி மென்மையான கைகள் உடையவங்களாம் அம்பாள். மேலும் தாயாருக்கு ஏன் பந்தார் விரலி அப்படின்னா, அவங்க கையில பூப்பந்து வச்சிருக்காங்க, அதான் அவங்க விரல்லாம் பூப்பந்து மாதிரி மென்மையா இருக்குன்னா, நம்ம தான் அந்த பூப்பந்தான், நம்மள இங்கிட்டும் அங்கிட்டும் போட்டு விளையாடக்கூடிய அளவு சக்தி உடையவங்களே அந்த தாயார். நம்மள அந்த சைடு மாயாஜால உலகத்துக்கு தள்ளாம இந்த பக்கத்து பகவான் கிட்டக்க அந்த பூப்பந்தை தள்ளி விட்டுறோமா, அதுக்காக தான் உன்னை நாங்க போற்றி உன்னை நாங்க பாடி உன்கிட்ட பிரார்த்தனை பண்ண வந்திருக்கோம். மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, மனிதன் உலக ஆசைகளில் உழன்று கொண்டு இருக்கின்றான். இந்த ஆசைகளை நிறைவேற்றி சலித்து போன பிறகு அருள் தாகம் வருகிறது. பொம்மைகளை வைத்து விளையாடும் பொழுது தாயின் ஞாபகம் வருவது இல்லை. விளையாடி சலித்த பின்னே அவனுக்கு தாயின் ஞாபகம் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அம்மா எங்களுக்கு தாயின் ஞாபகம் வந்துருச்சு, நீ கொடுக்கிற பொம்மையெல்லாம் கொடுத்து எங்களை மயக்கிறாத, நானே உங்க கையில ஒரு பொம்மை மாதிரி தானே, ஒரு பூப்பந்து மாதிரி தானே, அதனால எங்களுக்கே வேற பொம்மையெல்லாம் கொடுத்து மயக்கி அந்த பக்கம் மாயாஜால உலகத்துக்கு அனுப்பாம இந்த பக்கம் பகவான் கிட்டக்க அனுப்பிச்சு விட்டுருமா எங்களை அப்படின்றதுக்காக பந்தார் விரலி. அப்புறம் மேலும் உன் மைத்துனன் பேர்பாட, தாயாருக்கு பகவானோட பேரை சொன்னா இன்னும் ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா நம்ம அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரே நம்ம என்ன சொல்லுவோம், ராமகிருஷ்ண கதப்பிராணாம் தன்னாம ஸ்ரவண பிரியாம். அவரோட பேரை சொல்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அதை கேட்கறது. அதனால ஆண்டாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க, உன் மைத்துனன் பேர் பாட. பாருமா, நாங்க எல்லாருமே உன்னோட கணவரோட பேரை பாடிட்டு நாங்க நிக்கிறோம், அவர் தான் வேணும்னு நிக்கிறோம், நீ மகிழ்ந்து போயிருப்பியே இந்த பேரெல்லாம் கேட்டு, அதனால வந்து உன்னோட வாசல் கதவை திறந்து விடுமா.
ஏன்னா சாரதா அம்மாவே சொல்றாங்க, அவரை மனப்பூர்வமாக வணங்குங்கள், அவரே எல்லாம், நடப்பது எல்லாம் குருதேவரின் திருவருளாலே நடக்கின்றது. ஏன் இதை மறந்து போகின்றாய்? என்னிடம் வருகிறாய், அதுவும் அவர் திருவுள்ளம் தானே அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்டாள் அம்மாவும் இதை புரிஞ்சுக்கிட்டு, நாங்க உன்கிட்டக்க வரது அவரோட அருளால தானே வந்திருக்கோம், அது உனக்கு நல்லா தெரியும்ல, அதனால அவரோட அருள் எங்களுக்கு வரணும்னு பகவானே நினைக்கிறாரு, அதனாலதான் உன்கிட்டக்க கேட்டுட்டு உன்னோட அனுமதியோட நாங்க அங்க போறோம்னு நினைக்கிறோம், தயவு செஞ்சு நீ எங்களுக்கு வழி விட்டு பகவானோட தரிசனத்தை, பகவானோட அருளை எங்களுக்கு நீ தரணும் அப்படின்றதுக்காக உன் மைத்துனன் பேர் பாட, உன்னோட கணவரோட பேரை நாங்க பாடுறோம். ஆகையால் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நீ மகிழ்ந்து போறன்னு எங்களுக்கு தெரியும் நாங்க பகவான் பேரை பாடுறதுனால, அதனால செந்தாமரை கையால் உன்னோட அழகான கைகள்னால, அதுவும் நீ வலைகள்லாம் நிறைய போட்டிருக்கன்னு தெரியுது, நாங்க தான் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும்னு சொல்லி எதுவுமே வேண்டான்னு சொல்லி இருக்கோம் பகவான் வரணுன்றதுக்காக. நீ எல்லாமே போட்டிருக்கனா பகவான் உன் கூட இருக்கான்னு எங்களுக்கு தெரியும், அதனால நீ ரொம்ப மகிழ்ந்து போய் உன்னோட வலைகள் சத்தமெல்லாம் கேட்க உன்னோட வாசல் கதவை திறந்து உனக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா உன்னோட கணவன் பேரை பாடுறோன்னு உனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, நாங்க பகவான் அடைய போறோம் உன்னோட அருள்னாலன்றதுனால எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கு. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பு வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்களும் மகிழ்ந்து போவோம், நீயும் மகிழ்ந்து போவ, ஆகையால அம்மா வா வந்து கதவை திறந்தோடு அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்களாம் ஆண்டாள் இந்த பாசுரத்துல. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, மகாமாயை தன்னுடைய மாய சக்தியால் உயிர்களிடம் மயக்கத்தை உண்டு பண்ணியுள்ளாள், அவளை வழுத்தி அவள் அருளாலேயே அதை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் ஆண்டாலும் இங்க பண்றாங்க. உன்னோட அருள்னால அதையே நீ மாத்திரம்மா, பகவான கூடு, அதுக்கு உன்னோட அருள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆண்டாள் அம்மா கேக்குறாங்க. நாளையோட பாசுரத்திலையும் ஆண்டாள் அம்மா இதே தான் சொல்ல போறாங்க. ஏன்னா அது மிகவும் முக்கியம். நம்ம அந்த மாயா தேவி கிட்டக்க தாயார் கிட்டக்க நம்ம கேட்காம அவரை நம்ம அடைய முடியாது அப்படின்றதுனால 3 பாசுரத்துல ஆண்டாள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். ஆவித்யா மாயை நமக்கு எந்த தொந்தரவும் செய்யாம நம்மளை பகவான் கிட்டக்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நம்ம தாயார் கிட்டக்க வேண்டிட்டு, நம்ம தாயார் கிட்டக்க வேண்டுற ஒரு சக்திய ஆண்டாள் அம்மா தரணும்னு வேண்டிக்கிட்டு இன்னையோட பாசுரத்தை முடிப்போம். நாளையோட பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்து தாயாரை எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அது என்னன்றதை நாளைய பாசுரத்துல பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.